செடிகள் ஒன்றோடு ஒன்று பேசிக்கொள்ளும் வீடியோவை வெளியிட்டு நம்மை ஆச்சரியப்படுத்தி இருக்கிறார்கள் ஜப்பான் விஞ்ஞானிகள்.
இதற்காக அவர்கள் எடுத்துக்கொண்டது கம்பளி பூச்சி தாக்கிய தக்காளி செடி மற்றும் எவ்வித பூச்சி தாக்குதலுக்கும் ஆளாகாத கடுகு குடும்பத்தைச் சேர்ந்த மற்றொரு செடி. ஒரு செடி பூச்சி தாக்குதலுக்கு ஆளாகியிருந்தால் அந்த செடியில் இருந்து உடனே கால்சியம் சிக்னலிங் மூலம் பக்கத்தில் இருக்கும் செடிக்கு சிக்னல் பறக்கிறது. பக்கத்து செடி தன்னை பாதுகாத்துக் கொள்ளுமாறு எச்சரிக்கை செய்கிறது. மனிதர்களைப் போலவே, இல்லை இல்லை, அதைவிட ஒருபடி அதிகமாகவே அண்டை செடிகளிடம் அன்பு காட்டுகின்றன இந்த செடிகள்.
போடா, உன் பிள்ளைக்கு பேர் வைக்கிற மாதிரி மாட்டுக்கு பேர் வைக்கிற கருப்பா வாடா, செவலை வாடா, மயிலை வாடா அப்படின்னு கோர்வு பேர் வைக்கிற மாதிரி நாய்க்குட்டிக்கு ஜிம்மி பம்மின்னு என்னத்தையும் வச்சு கூப்பிடலடா, அது மாதிரி மரத்துக்கு பேர் வைடா. உன் தாத்தா பேரை வைடா, கருப்பையா, செல்லச்சாமி, எதை பேரை வச்சு பேசு, அவனோட பேசு. மரத்துக்கு பேசுனா கேட்குமான்னு கேட்கும்டா பரதேசி, கேட்கும். ஏய், இதுக்கெல்லாம் உணர்ச்சி இருக்கான்னு நினைக்காத. தொட்டாச்சி நீங்க செடியை போய் பாரு, தொடு சுருங்குது அப்படின்னா உணர்ச்சி இருக்குல்ல? இருக்கா இல்லையா? இருக்கு. ஒரு தோப்புல இருக்கிற ஒரு மரத்தை நீ வெட்டி விட்டால் அதன் அருகில் இருக்கிற மரங்கள் அடுத்த முறை பூப்பதும் காய்ப்பதும் குறைந்து விடுகிறதுங்கிற பயந்துருது மரம்ங்கிறாங்க. நீ நம்ப மறுக்கிற. நீ கைகுலுக்கி கட்டி பிடிப்பது போல கீழே பூமிக்கு இல்லை வேரோடு ஒரு பின்னி ஒன்றோடு ஒன்று பேசிக்கொள்ளும்ங்கிறாங்க. இதை உனக்கு நம்ப முடியல, நம்பித்தான் ஆகணும்.